Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஆடி கிருத்திகையில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது தங்கமே. அருமையான நாளாக விடியப் போகிறது. அற்புதமான நாளாக உதயமாகப் போகிறது. இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய். உன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது தங்கமே. செல்வமே, இன்றைய காலகட்டத்தில் பிரிவுகள் சாதாரணமாக இருக்கிறது. நான் சொல்ல வருவது என்ன தெரியுமா? வாக்குவாதங்களை தவிர்க்கப்பார் தங்கமே. சொன்ன சொல்லையே பிடித்து தொங்க வேண்டாம். கோபம் அதிகமானால் பேசுவதை தள்ளி வைத்து விடு. பேச்சுக்கள் அதிகமானால் நீ மௌனத்தை கையில் எடுத்துக்கோ. செய்த தவறையெல்லாம் காலம் முழுவதும் சுட்டிக்காட்டி நோகடிக்க வேண்டாம். அப்படி அவர்கள் நோகடிக்கிறார்கள் என்றால் அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. உன்னிடம் அன்பு செலுத்தியவர்கள் கூட அப்படித்தான் இருக்கிறார்கள். அதிகமாக பேசுகிறார்கள். நீ மௌனத்தை கையில் எடுத்துக்கொள். உன்னால் மௌனத்தையும் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் வார்த்தை ஜாலம் வேண்டவே வேணாம். அந்த இடத்தில் மன்னிப்புகளை வழங்க எப்போதும் மறுக்காதே. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நான் ஒன்று சொல்லட்டுமா? தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். அதுபோலத்தான் சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைதான் பாசம் இருக்கும். இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை அவர்கள் சாதிக்கப் போவதே இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. மனுஷங்க எத்தனை அழகாக மாறு வேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டி கொடுத்துவிடும். இது தெரியாமல் இருக்கிறார்கள் உன்னை எதிர்ப்பவர்கள். நல்லவன் என்ற பெயரை மட்டும் எடுத்து விடாதே. ஆயுள் முழுவதும் நீ நடிக்க வேண்டியிருக்கும். கெட்டவன் என்ற பெயரோடு வாழ்ந்துவிடு. உன் சாய் சொல்வதை கேள். நல்லவனாக இரு, ஆனால் ரொம்ப நல்லவனாக இருக்காதே என்றுதான் சொல்கிறேன். மிளகாய் அரைத்து விடுவார்கள். அமைதியாக இருந்துக்கோ, எதுவும் நிரந்தரம் இல்லை. தனியாக இருந்துக்கோ, எல்லோரும் கடைசி வரை வரமாட்டார்கள், இருக்க மாட்டார்கள். உன் சோகத்தை மறைச்சிக்கோ, யாரும் கவலைப்பட மாட்டார்கள். உன் நேரத்திற்கு நீ முக்கியத்துவம் கொடு. ஏன்னா நேரம் திரும்ப வரவே வராது. தனிப்பட்டவனாக இருந்துக்கோ. உன்னில் சிறந்ததை யாரும் விரும்ப மாட்டார்கள். உன் உறவுகள் உன்னை சுற்றி எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? நேரம் கிடைக்கும் போது பேசுகின்ற உறவை விட நேரம் எடுத்து பேசும் உறவுகள் கிடைப்பதெல்லாம் இங்கு வரமாகத்தான் இருக்கின்றன. உண்மைதானே? எப்படிப்பட்டவர்கள் என்பது உனக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால் கவனமாக இரு என்றுதான் சொல்கிறேன். கண்மணியே, பணம் மரத்தில் காய்க்குமானால் மனிதன் கோடாரிக்கு பதிலாக ஏணியையே தேர்வு செய்திருப்பான்.
உண்மைதானே? கற்பனை பண்ணிதான் பாரேன். பகையாளிகள் உனக்கு தீமை விளைவிக்கும் போது அவன் எப்படி ஞாபகம் வச்சுக்கிடணும் தெரியுமா? எப்படி நினைவில் வச்சுக்கணும் தெரியுமா? அவனுக்கான நாளைய துன்பத்தை இன்றே அவன் விதைத்துக் கொண்டிருக்கிறான் என்றுதான். சிறந்தவர்கள் யாரும் தன் சிறப்புகளை தம்பட்டம் அடித்துக் கொள்வதில்லை. போலிகள் மட்டும்தான் புகழ் மாலையை விரும்பும். தானாய் கொக்கரிக்கும் கோழி என்பார்கள். தானாக தவிட்டு கோழியாக புகழை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், நான் இப்படி நான் அப்படி என்று. அப்படிப்பட்டவர்கள் மத்தியில் தான் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். அதனால் தான் அவர்களுடைய குணம் தெரியாது அனைத்தையும், நடப்பது அனைத்தையும், உன் பலகீனம் அனைத்தையும் சொல்லிவிட்டாய். கவலைப்படாதே, நான் சொல்லும் அறிவுரையை கேட்டு உன்னை திருத்திக்கோ. மாற்றம் வரும். மாற்றங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. உன்னை மாத்திக்கோ, தப்பில்லை, நல்லபடியாக மாற்றிக்கோ. நேற்றை விட இன்று பரவாயில்லை, நாளையும் இதையே சொல்லும் அளவிற்கு உன் வாழ்க்கை இருந்தால் போதும். எந்த நிலையிலும் தன்னிலை மாறாமல் நடுநிலையாக இருக்க பழகிக்கொள் தங்கமே. உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கோ. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைச்சிக்கோ. பல பேரோட வாழ்க்கையில் வெற்றிப்படிகளை முன்னேற விடாமல் தடுக்கும் முட்டுக்கட்டை அவரவர்கள் வாய்தான். எனவே ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை புண்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான படிப்பினை என்று எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் சந்தோஷமாகத்தானே இருக்கும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியமாக இருக்கும். கிடைக்கும் வரை தேடு, தேடி பழகு. உனக்கானது எங்கே இருந்தாலும் உன்னை வந்தடையும். ஆனால் அது தானாக வரும் என்று மட்டும் மனக்கணக்கு போட்டு விடாதே. உனக்கு வேண்டுமென்றால் அதை அடைய முழு முயற்சியோடு ஈடுபடு, வெற்றி நிச்சயம். மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப்பார், வெற்றி நிச்சயம் உனக்காக பக்கத்திலேயே இருக்கும். கண்மணி, நல்லவை முதலில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாகிவிடும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும். இதை உன் எதிராளிக்கு சொல், நிச்சயமாக உணரத் தொடங்குவான். கண்மணி, சுயநலம் என்று ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்பட்டு விடுகிறது. உண்மைதானே? உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களோடு மட்டும் பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றிச் செல்வார்கள். பார்த்து பழகிக்கோ தங்கமே. சிற்பியால் மட்டுமே சிலையை சிறப்பாக வடிவமைக்க முடியும். ஓட்டுநர்களால் மட்டுமே பேருந்தை சரியாக இயக்க முடியும். ஏன் மாலுமியால் தான் கப்பலை சரியாக கடலுக்குள் செலுத்த முடியும். அதுபோல்தான் உன்னால் தான் உன்னை சிறப்பாக மாற்றவும் வழிநடத்தவும் முடியும்.
உன் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உன் வாழ்க்கை உன்னுடைய கையில்தான். தோல்விகள் விடாமல் துரத்தும், துவண்டு விடாமல் ஓடிக்கொண்டே இரு. ஓடும்போதே நிமிர்ந்து பார். உன் என் உன் கைக்கு எட்டும் தூரத்தில்தான் உன் வெற்றியும் ஓடிக்கொண்டிருக்கும். நிமிர்ந்து பார். நான் சொல்வது புரிகிறது தானே? கண்மணியே, புண்ணியமே சுக வாழ்விற்கு விதை போன்றது. வாய்ப்பு கிடைத்தால் அதை நட்டு வைத்துவிடு. அப்போதே முகமலர்ச்சியோடு அனைவரிடம் நல்ல சொல்லை பேசிவிடு. நல்லவர்களின் அறிவுரையை மட்டும் கேட்டு நட தங்கமே, வேறு எதுவும் வேண்டாம். எந்த அளவுக்கு நீ என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அந்த அளவுக்கு நான் உன்னை காப்பேன். என்னை முழுவதுமாக நம்பி சரணடைந்தவன் யாரும் குடும்பம் முழு அவர்களுடைய குடும்பம் முழுவதையும் காக்கும் பொறுப்பு இந்த சாயினுடையதாகி விடுகிறது. வெற்றியோ தோல்வியோ கவலைப்படாதே. உன் பிரார்த்தனை வீண் வீண் போகாது. உன் நம்பிக்கையும் வீண் போகாது. கவலைப்படாதே தங்கமே, நான் இருக்கிறேன் உனக்கு. உனக்கு நினைத்ததை நீ நினைத்ததை நிறைவேற்றி தருவேன். எல்லாம் மாறும். சிறப்பான மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் நடக்கும் என்று அடிக்கடி சொன்னேன் அல்லவா? அது நாளை ஆடி கிருத்திகையில் உனக்கு நடக்கப் போகிறது தங்கமே. நான் ஒன்று சொல்வதை திரும்பவும் கேட்டுக்கோ. குத்தும் ஊசியிடம் எல்லாம் வாதாடி கொண்டிருந்தால் ஆடை தன் அழகை இழந்துவிடும். வெட்டும் கத்திரிக்கோளிடம் எல்லாம் வாதாடினால் ஆடை தன் வடிவமைப்பையே இழந்துவிடும். சில காயங்கள் உன்னை நேர்த்தி செய்யும் என தெரிந்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் ஆடை போல. எந்த நிலையானாலும் வாழ்க்கை நீ வாழ்வதற்கு மட்டும்தான் முடியும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்துவிடு. தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் வேண்டாம், பாரமும் வேண்டாம். வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்தால் அதில் சுவராசியம் இருக்காது. போராடி கிடைக்கிற வெற்றிக்குத்தான் எப்போதும் அதிகம் மதி அதி மதிப்பு அதிகம். எனவே அதிகமாக போராடு. வெற்றிகளை நான் குவித்து விடுகிறேன். நாளை ஆடி கார்த்திகையில் உனக்கு அற்புதம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அருமையான விடியலாக விடியப் போகிறது. விடியலுக்காக காத்திரு. இப்போது நிம்மதியாக நம்பிக்கையோடு தூங்கி எழு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.